விளங்குச்சி யாரும் ஒண்ணும் இல்லை எங்க தெருவுல ஒரு வயசான பாட்டி குடு குடு பாட்டி ஒரு பாட்டி உண்டு பார்த்துக்கோங்க அந்த பாட்டி என்கிட்ட ஒரு நாள் வந்து சொல்லுச்சி பியாட்டி யாரு முஞ்சிலையும் முழிக்க கூடாது காலையில கழுத மூஞ்சிலதான் முழிக்கணும் அப்பதான் நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லுச்சி

वो मूंझी இருந்ததனா நான் முழிச்சேன். मूंझிலதானே மா முழிச்சെന്നே. அது காமா இந்த உங்க அப்பைய சண்ட போட்டு ஒரே ஓட்டமா ஓடிப் அடி வாங்கும்பணால உன் வீட்டுக்கு